Hello மக்களே, வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம வந்துட்டு சென்னை ட்ரிப்ளிகேனில் இருக்கிற பார்த்தசாரதி பெருமாள் கோயிலுக்கு போக போகிறோங்க. இந்த கோவில் தான் அவங்க சென்னையிலே இருக்கிற ஓல்டஸ்ட் ஹெரிட்டேஜ் ஸ்ட்ரக்சர். அப்படின்னா வந்துட்டு மிக மிக பழமை வாய்ந்த கோயில். சென்னையில் இருக்கிறதுலே மிக மிக பழமையான பழமையான பாரம்பரிய கட்டிடம் வந்துட்டு இந்த பார்த்தசாரதி பெருமாள் கோயில் தாங்க. ஸோ ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஸோ இந்த கோயிலுக்கு இப்போ கிளம்பிட்டோம். இங்கேருந்து நம்ம ட்ரிப்ளிகேன் போக போகிறோம். இங்கேருந்து ஓஎம்ஆர்லேருந்து ஒன் not two bus பிடிச்சி போக போகிறோம். சுவாமி விவேகானந்தா ஹவுஸ் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனா அங்கேருந்து வந்து ஒரு டென் மினிட்ஸ் வாக்கு. ஸோ இப்போ நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணியாச்சு, வாங்க போகலாம். பஸ் ஸ்டாப்பில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஒன் not two பஸ்ஸுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். One nought two bus bus வந்துடுச்சு. பஸ்ஸில் ஏறலாம் வாங்க. பஸ்ஸில் ஏறியாச்சுங்க, ஒன் not two பஸ்ஸில். ஸோ இங்கேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் விவேகானந்தர் ஹவுஸ் போகிறதுக்கு. அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம நடந்து போகலாம். மெரினா பீச் வந்துருச்சுங்க. இப்போ இப்போ நம்ம விவேகானந்தர் இல்லம் ஸ்டாப்பில் இறங்க போகிறோம். விவேகானந்தர் ஹவுஸ் பஸ் ஸ்டாப்பில் இறங்கியாச்சுங்க. இங்கேருந்து நம்ம பார்த்தசாரதி பெருமாள் கோயில் நடந்து போகலாம். இங்கேருந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும், போகலாம் வாங்க. விவேகானந்தர் ஹவுஸ் கூட டைம் இருந்தால் போகலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கோயில் போகலாம். கோயில் போயிட்டு வரும்போது டைம் இருந்தால் வந்து நம்ம விவேகானந்தர் ஹவுஸ் கூட போய் பார்க்கலாம். ஆப்போசிட்லேயே தான் Marina beach. Twelve o'clock temple close பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்போ வந்து மணி லெவன் ஆகுதுங்க. இங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸில் போயிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ போயிட்டு சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக போகலாம் வாங்க. டுவெல் ஓ கிளாக்குள்ளே கோயில் போய் நம்ம சுற்றி பார்க்கணும்.
அந்த விவேகானந்தர் ஹவுஸ் பக்கத்துலேயே லெஃப்ட்டு ஒன்று வருதுங்க. அந்த லெஃப்ட்டை எடுத்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நடந்து வந்துட்டுருக்கோம் நம்ம. இங்கே வந்துட்டு துளசி இங்கே பெருமாள் கோயில் ஸ்ட்ரீட்னு ஒன்று டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இருக்குன்ற போட்டிருக்காங்க. ஸோ அங்கே ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்து உள்ளே போனோன்னா கொஞ்சம் தூரத்தில் வந்துட்டு நமக்கு கோயில் வந்துடும், Parthasarathy பெருமாள் கோயில். இப்போ நான் நடந்து போயிட்டு இருக்கிறது வந்து டாக்டர் பெசன்ட் ரோடுங்க. அது டாக்டர் பெசன்ட் ரோடு. இங்கேருந்து நம்ம வந்துட்டு துளசிங்க பெருமாள் கோயில் ரோட்டில் திரும்பணும் நம்ம. இன்னொரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான் இருக்குது. இதுதான் நினைக்கிறேன். இதான் ஒரு சின்ன ரோடு மாதிரி போகுது, இதுக்குள்ளே போகணும் நம்ம. ஸோ இதான் துளசிங்க பெருமாள் கோயில் ஸ்ட்ரீட். அந்த ரோட்டில் திரும்பி வச்சுங்க. சின்ன ரோடு தான். அப்படியே நேராக நம்ம போனோம்னா கோயில் வந்துடும். பின்னாடி தான் குளம் தெரியுது, கோயில் குளம். அப்படியே நடந்து போவோம். அப்படியே ரோடு போகிற இதுலேயே அப்படியே போக வேண்டியதான் நம்ம. வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க ஆல்மோஸ்ட்டு. வந்தாச்சுங்க கோயிலுக்கு.
கோயில் வந்து ரீச் ஆகிட்டோங்க. வாங்க இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம்.
சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது சுவாமி தரிசனம். கோவிலில் வந்துட்டு பார்த்தசாரதி பெருமாள் சந்நிதி இருக்குங்க. அதுக்கப்புறம் வேதவள்ளி தாயார், ஆண்டாள், அதுக்கப்புறம் யோக நரசிம்மர், கஜேந்திர வரதர், ராமர், இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு தனித்தனி சந்நிதி இருக்குங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது சுவாமி தரிசனம். ஸோ சுவாமி தரிசனம் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம். இந்த கோவில் வந்துட்டு நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் வந்துட்டு இது ஒரு கோவிலுங்க. விஷ்ணுவோட நூற்றி எட்டு திவ்ய தேசம்ல. ஸோ ரொம்ப சிறப்பான கோயில். இது வந்துட்டு சிக்ஸ்த்து செஞ்சுரியிலேயே கட்டப்பட்ட கோயிலுங்க. சிக்ஸ்த்து செஞ்சுரியில் வந்துட்டு பல்லவர்களால் கட்டப்பட்ட கோயில், நரசிம்மவர்மன்ற ராஜாவால் கட்டப்பட்ட கோயிலுங்க. ஸோ ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். முன்னாடி சொன்ன மாதிரியே வந்துட்டு சென்னையிலே இருக்கிறதுலேயே வந்துட்டு மிகவும் பழமை வாய்ந்த பாரம்பரிய கட்டிடத்தில் வந்துட்டு முதல் இடத்துல இருக்கிறது இந்த பார்த்தசாரதி பெருமாள் கோயில் தான். ஸோ ரொம்ப மிக மிக பழமை வாய்ந்த கோயில் சென்னையிலேயே வந்துட்டு. ஸோ நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த பார்த்தசாரதி பெருமாள் கோயில் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் தரிசனம் பெறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே இருக்கிற பார்த்தசாரதி பெருமாள்னு ஏன் கோ கோவிலுக்கு பேர்னா வந்துட்டு இப்போ மகாபாரதத்தில் வந்துட்டு அர்ஜுனருக்கு தேரோட்டிய கிருஷ்ணரை வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்த்தசாரதின்னு ரெஃபர் பண்ணுவோம். ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டு பார்த்தசாரதி பெருமாள் கோயில்ன்றத பேர் இருக்குங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற பார்த்தசாரதி பெருமாள் வந்துட்டு மீசையோட காட்சி அளிக்கிறார் நமக்கு. ஸோ அது மாதிரி வந்துட்டு வேறு எந்த இடத்துலையும் வந்துட்டு நம்ம பெருமாளை பார்க்க முடியாது. பார்த்தசாரதி பெருமாள் வந்துட்டு வெகு சில கோயில்களெல்லாம் அது மாதிரி மீசை வைத்து கொண்டு காட்சி அளிக்கிறார். ஸோ ரொம்ப சிறப்பான தரிசனம். அது மாதிரி வந்துட்டு நீங்கள் எங்கேயாவும் பார்க்க முடியாது. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு இந்த கோயிலில் வந்துட்டு தரிசனம் பெறணும்.
சுவாமி தரிசனம் பார்த்துட்டு அப்படியே கிளம்புறோம் மக்களே. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நல்லபடியாக சுவாமி தரிசனம் பெற்றோம் இன்றைக்கி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடி சீக்கிரம் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். Until then, bye.